ஹர ஹர மகாதேவ் கி.
நான் போவேன்.
அதெல்லாம் போக கூடாது.
இல்ல இல்ல, நான் என்னோட ஆபீஸ் ட்ரிப் இருக்கு, நான் போவேன்.
நான் விட்டாதானே நீ போகணும்.
இல்ல இல்ல, நான் போய் தான் ஆவேன்.
அதெல்லாம் போக கூடாது, நான் விட்டாதான் நீ போகணும்.
நீ விட்டா போறதுக்கு நான் என்ன உன்னோட கொசுவா?
என்னங்க, நான் மாசமா இருக்கேங்க.
ஏய் சூப்பர் டி. இந்த சந்தோஷமான விஷயத்தை வா உங்க அப்பா அம்மாட்ட சொல்லலாம்.
ஆ, நானா சொல்ல மாட்டேன்.
ஏன்டி?
அவங்க கிட்ட நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு தடவை இப்படிதான் நான் சொன்னேன், அடி பின்னி எடுத்துட்டாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் பெருசாகி இன்ஜினியர் ஆக போறேன். நீ என்ன ஆக போற?
டாக்டர் ஆக போறேன்.
டாக்டரா? அதுக்கெல்லாம் எவ்வளவு படிக்கணும், எத்தனை எக்ஸாம் எழுதணும் தெரியுமா? உனக்கு என்ன தெரியும் நீ டாக்டர் ஆகுறேங்கிற?
முதல்ல உனக்கு என்ன தெரியும்? நான் கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு.
எங்க ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லு பாப்போம்.
I am sorry, எங்களால் அவரை காப்பாற்ற முடியல. அவர் அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும்.
இப்பதான் உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டேன். நீ தப்பானவன். இல்ல, நீ தப்பானவன் தான்.
பத்து லிட்டருக்கு மேலே பால் ஊற்றியாச்சு, இன்னும் போக மாட்டேன். சாமியான பந்தலுக்கு வேற சொல்லணும், கொட்டுக்காரனுக்கு வேற சொல்லணும்.
சார், இங்க குப்புசாமி செட்டியார் வீடு இதானே?
ஆமா, குப்பு எங்க தாத்தா தான். என்ன இப்ப
சார் அவர் இப்ப எங்க இருக்காரு?
அவனே எப்பயும் அப்பயும் இழுத்துக்கிட்டு இருக்கேன். இப்பதான் பால் ஊத்திட்டு வரேன். ஆமா, உங்ககிட்ட தான் கடை கடை வாங்கியிருக்கானா?
இல்ல இல்ல சார், அவருக்கு ஒரு கோடி ரூபாய் லாட்டரி விழுந்திருக்கு.
ஒரு கோடியா? குப்புக்கா? எங்க குப்பு? எங்க தாத்தா குப்பு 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 தாத்தா தாத்தா லாட்டரி விழுந்திருக்கு தாத்தா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ப்ரோ ப்ரோ, எங்க ஆளுக்கு ஏர்டெல் சிம்க்கு ஒரு மூணு மாசத்துக்கு ரீசார்ஜ் பண்ண ப்ரோ.
சொல்லுங்க சார்.
எவ்வளவு ப்ரோ ஆகுது?
ஏர்டெல் சிம்முங்களா? மூணு மாசத்துக்கா எட்நூத்தி தொண்ணூத்தி ரூபா வருது.
எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆகுதா ப்ரோ? சரி போட்டுக்க ப்ரோ, நம்பர் சொல்றேன் பாரு, அதே போட்டு.
ஆ நம்பர் சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ போட்டாச்சு ப்ரோ.
போட்டாச்சா? இந்தா ப்ரோ காசு.
ஏ ப்ரோ, என்ன அறுநூறுவா தான், இன்னும் முந்நூறுவா உங்க ஒப்பனா தருவான்.
யோ ப்ரோ, அறுநூறு ரூபா தாங்க வைக்கிறதுனா வைய, இல்லைன்னா நீ பண்ண ரீசார்ஜ் நீனே திரும்பி எடுத்துக்கோ.
என்னது?
அம்மா, நான் ஹோம்வொர்க் முடிச்சிட்டேன்.
ஏய், எதுக்குடா கத்துற? அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. எது இருந்தாலும் வந்து என்கிட்ட கேளு, நான் இங்க தானே உட்காந்துருக்கேன். அது நானும் உன் பேரண்ட், அது புரிஞ்சுக்கோ சரியா? எல்லாத்துக்குமே வந்து அம்மா கிட்டே வந்து கேட்டிருந்தேன்னா அப்ப இந்த வீட்டுல நான் எதுக்கு இருக்கேன்? அம்மா இல்லைன்னா என்கிட்ட கேளு, அந்த மாதிரி கேட்டு பழகிக்கோ.
இப்பயாவது பொறுப்பா பேசுற அபி.
சும்மா எப்ப பார்த்தாலும் அம்மாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. பாவம் இல்ல, அவங்களுக்கும் வந்து ஒரு டைம் வந்து ஸ்பேஸ் தேவை.
இனிமேல் ஆதிவை தனியா பாத்துப்பான்னு நம்பிக்கை வந்துடுச்சு.
சரி, ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு இப்ப என்ன?
விளையாட்டுமாப்பா?
அம்மா கிட்ட கேளு.
லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வராங்கிறது தான் முக்கியம். சும்மா எல்லாத்தையும் என்கிட்ட
உள்ள வந்துட்டு போங்க மாப்பிள்ள.
இருக்கட்டும் மாமா, இருக்கட்டும்.
வாங்க மாப்பிள்ள.
இருக்கட்டும் சார், இன்னொரு நாள் வரேன், கண்டிப்பா வரேன்.
ஏங்க, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? அவங்களும் எத்தனை தடவை உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஏங்க வர மாட்டீங்க? ஒரு எட்டு வந்து தலையை காட்டிட்டு போங்க. ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போய் அத்தை மாமான்னு வெக்கப்பட்டுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
இந்த காலத்துல போய் மாப்பிள்ள எவ்வளவு வெக்கப்படுறாரு பாரு.
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? போன மாசம் உங்க மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு போய் ஒரு கடையில துணி எடுத்தேல?
ஆமா.
அது ஒரு தடவை துவைச்ச உடனே என்னாச்சு?
வெளுத்து சாயம் போயிருச்சு.
அந்த கடைக்கு திரும்ப போய் நீ துணி எடுப்ப?
சாச்சா, செத்தாலும் போக மாட்டேன்.
அதான்.
மாமா, இன்னைக்கு என்ன நாள் மாமா?
ஏ, உன்னோட பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே. ஏய், நம்ம கல்யாண நாள் தானே, ஹாப்பி அனிவர்சரி. அதுவும் இல்லையா? சரி வீடு வீடு, எது டென்ஷன் ஆகுற? வரேன் சரி வா உட்கார சொல்றேன். இதுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் புடவை கேட்டேல, இப்ப ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு புடவை எடுத்து என்ஜாய் பண்ணு. எந்த நாளா இருந்தாலும் உனக்கு பிடிச்ச நாள் அமையணும் இன்னைக்கு. ஓகே?
அட லூஸ் மாமா, நீயே நீ திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையான்னு கேட்டேன்.
ஏன்?
புதன்கிழமை சந்தைக்கு போகணும், அதான் மறந்து போச்சு, அதான் கேட்டேன். சரி அஞ்சு புடவை எடுத்துக்க சொல்றேன், சரி எடுத்துக்கிறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க, இந்த சாரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா?
என்ன விலை இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
என்ன ஒரு இருநூறு முந்நூறு ரூபா இருக்கும்.
இருநூறு முந்நூறு ரூபா தானா? நல்லா பாருங்க, மூவாயிரம் ரூபா சேலை இது.
எல்லா சேலைய பத்தி எனக்கு தெரியும். எந்தெந்த கடையில இருநூறு ரூபா முந்நூறு ரூபா நானூறு ரூபா சேலை கிடைக்குங்கிறது முதல் கொண்டு எனக்கு தெரியும்.
அப்ப நான் நல்லா ஏமாந்துட்டேனா?
எவனோ உன்னை நல்லா ஏமாத்தி இருக்கான்.
ஆமா, நான் நல்லா ஏமாந்துட்டேன். இது போன அனிவர்சரிக்கு நீங்க மூவாயிரம்னு சொல்லி எடுத்து கொடுத்த சாரி. இதே மாதிரிதான் என் பர்த்டேக்கு தங்க நெக்லஸ் ஒண்ணு வாங்கி கொடுத்தீங்கல்ல, அது தங்கமா கவரிங்கான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
யோ சப்ளையரே, எல்லாம் எடுத்துருவாயா?
என்ன சின்ன வேணும் உனக்கு? அட போச்சுடா. ஐயோ,
அண்ணா சார் சார் மடிச்சு மடிச்சு எந்த முட்டா பட இலையை திருப்பி போட்டு. இப்போ ஓகே. என்னென்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்கு?
அண்ணா நம்ம கிட்ட பரோட்டா, தோசை, ரோஸ்ட், முட்டை வச்சு ஆனி வச்சு கொத்து பரோட்டா, ஆனி வச்சு முட்டை ரோஸ்ட், ரோஸ்ட் மேல் படி பார்த்தீங்கன்னா ரோன் பரோட்டா, நூல் பரோட்டா, சிங்கப்பூர் பரோட்டா, சிலோன் பரோட்டா, மலேசியா பரோட்டா, மணப்பாறை பரோட்டா, தேவையான பரோட்டா, தேவையில்லாத பரோட்டா, காரைக்குடி பரோட்டா, புதுக்கோட்டை பரோட்டா, புது பரோட்டா, பழைய பரோட்டா, நேத்துள்ள பரோட்டா, இந்த மாதிரி பல வகையான பரோட்டா இருக்கு சார். உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஒரு பரோட்டா.
ஒரு பரோட்டா கங்கே தூக்கிட்டு வந்து.
குருமா நல்லா இருக்குமா?
சார் நல்லா இருக்கா தானே ஊத்துறாங்க.
சரி ஊத்து. இரு இரு இரு.
என்னவா
எப்போ வச்சது?
சார்? இப்பதான் சார் வச்சது, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி.
ஆமா பேபி போலாம்.
ஏ என்ன சைக்கிள் எடுக்கிற?
ஆமா சைக்கிள் தானே வச்சிருக்கேன், அதான் சைக்கிள் எடுக்கிறேன்.
அப்போ அந்த பைக்கு?
அது என் ஃப்ரெண்டு வந்து எடுத்துன்னு போயிடுவான்.
அப்போ இன்ஸ்டால உன் பைக் மாதிரி போஸ்ட் எல்லாம் போட்டிருக்க, அப்போ என்ன ஏமாத்திட்டியா?
நான் எங்க பேபி உன்னை ஏமாத்தினேன்?
இல்ல இல்ல, நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
சபாஷ், நான் சும்மா போய் தான் சொன்னேன், இப்ப தெரிஞ்சு போச்சு உன் கேரக்டர் என்னன்னு. இந்த சைக்கிளும் இருந்துதான், அந்த பைக்கும் இருந்துதான். ஆமா என்ன சொன்ன? பிரேக்கப்பா? பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், கிளம்பு கிளம்பு.
ஏய் நம்பிட்டியா? நான் உன்னை சும்மா பிராங்க் பண்ணேன்டா.
அப்படியா?
ஆமா, எனக்கு என்ன பணமா முக்கியம்? உன் கேரக்டர் தானே முக்கியம்.
அப்போ உனக்கு சைக்கிள் வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்ல, பைக் வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்ல,
நீ எது வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்ல,
என் கேரக்டர் தானே உனக்கு முக்கியம்.
ஆமா.
அப்ப நான் இன்னொரு பொய் உன்கிட்ட சொல்லிட்டேன்.
என்னது?
நான் சைக்கிள் தான் வச்சிருக்கிறேன், வா நம்ம சைக்கிளே ஜாலியா போலாம். வா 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 உட்கார் பேபி.
அண்ணே ஒரு இளநீ.
நல்லா தண்ணி காயினே சாப்பிடுங்க.
ஆஹா அருமைண்ணே, சூப்பரா இருக்குண்ணே. அண்ணே எந்த ஊர் காயினே இது?
நம்ம ஊர் இளநீ தான்.
என்ன ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
முப்பது ரூபாண்ணே.
முப்பது ரூபாவா?
என்ன அதிகமா இருக்கா?
வெளியூர்ல உள்ள எண்பது ரூபா நூறு ரூபா வித்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க முப்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம ஊர்ல அப்படிதானே, முப்பது ரூபாய்க்கு மேல விற்க முடியாது.
இவ்வளவு கம்மியா கொடுத்துருக்கீங்க, கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு?
என்னத்தையோ ஒரு பத்து பதினஞ்சு ரூபா கிடைக்கும்.
எனக்கு தெரிஞ்சு கூட பத்து இருபது வச்சு ஐம்பது ரூபான்னு கூட விற்கலாம் ரவுண்டா. நம்ம ஊர் சைட்லாம் வந்து நீ வித்தேன்னு வச்சுக்கோங்க, இதை தோப்பே இருக்காது உனக்கு, தோப்புல இளநியே இருக்காது, அம்புட்டே காலி பண்ணி போடுவாங்க.
அப்ப ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாங்கிறிய?
சுத்து வட்டாரத்துல இங்க எதுவும் வேற எதுவும் இளநீ கடை இருக்கா?
நம்ம கடை ஒரு கடை தானே இந்த ஊருக்குள்ள.
அப்புறம் என்னண்ணே ஐம்பது ரூபா என்ன ஐம்பது ரூபா ஐநூறு ரூபா வித்தாலும் பெரும். இதானே முப்பது ரூபா.
ஐம்பது ரூபாண்ணே
பொழைச்சிருவானே.
அண்ணா ஒரு இளநீ ஒன்று வெட்டுங்கண்ணே. இளநியா? ஆமா.
தம்பி இளநீ நல்லா தண்ணி காய், ஆனா ஐம்பது ரூபா வரும்பா.
ஐம்பது ரூபாயா? நேத்து வந்து குடிச்சு முப்பது ரூபாய்க்கு கொடுத்தீங்க, இன்னைக்கு ஐம்பது ரூபாங்கிறீங்க.
நேத்து முப்பது ரூபா, இன்னையில இருந்து ஐம்பது ரூபா. வெட்டவா வேணாமா?
வேணாம்ண்ணே, ஐம்பது ரூபாண்ணா.
A few moments later.
முப்பது ரூபாய்ன்னு வித்திருந்தாலும் இன்னும் நேரம் ஐம்பது இளநீ வித்துருக்கலாம். சரி ரைட்டு, பரவாயில்ல, ஒரு முன்னேற்றம் தானே.
நேத்து முப்பது ரூபாய்க்கு விற்கிறாரு, இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. என்னத்த சொல்ல அண்ணா, உங்ககிட்ட எல்லாம் எவ்வளோண்ணே?
முப்பது ரூபா.
ஒரு ஆள் ஐம்பது ரூபாய்க்கு வித்துருக்கானே.
ஐம்பது ரூபாவா? சாப்பிட்ற பொருளை அவ்வளவு லாபம் வச்சு எங்க கொண்டு
சாம்பார் ஆப்பு எனக்கு.